வணக்கம். வார தொடக்க நாளான திங்கட்கிழமை இன்று தங்கத்தின் விலை உயர்வுடன் தொடங்கியிருக்கிறது. மீண்டும் உயர்ந்த தங்கத்தின் விலை, இதனால் நடுத்தர வர்க்கத்தினர் அதே போன்று நகை விற்பனையாளர்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு இருநூத்தி இருபது உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பதிமூன்றாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதுவரை இல்லாத புதிய உச்சத்தினை தங்கம் விலை தொட்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தை கடந்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளியின் விலையும் கிராமுக்கு பனிரெண்டு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. இன்னும் ஒரு சில தினங்களில் வெள்ளியின் விலை முன்னூறு ரூபாயை எட்டிவிடும் என்றும், அதே போன்று பார் வெள்ளி ஒரு கிலோ மூன்று லட்சம் ரூபாயை எட்டிவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருட இறுதிக்குள் வெள்ளியின் விலை பார் வெள்ளி ஒரு கிலோ ஐந்து லட்சம் வரை விலை உயரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கத்தின் மீது முதலீடு செய்வது எந்த அளவிற்கு சரியானதாக இருக்குமோ அதே போன்று வெள்ளியின் மீதும் முதலீடு செய்து கொள்ளலாம் என்றும் தற்பொழுது விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முதலீட்டாளர்களின் பார்வை தற்பொழுது தங்க நகை மற்றும் வெள்ளியின் பக்கம் திரும்பி இருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை போலவே வரக்கூடிய ஆண்டிலும் தங்கத்தின் விலை இரு மடங்காக உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. தங்க நகை வாங்குவது தற்பொழுது குறைந்திருக்கிறது. இருந்தாலுமே கூட தங்க நகை வாங்குவோர்கள் மற்றும் அதன் மீது முதலீடு செய்பவர்களுடைய எண்ணிக்கையும் ஒரு சில பர்சன்டேஜ் கூடியிருப்பதாக விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நடுத்தர வர்க்கத்தினரை பொறுத்தவரை தங்கம் வாங்கக்கூடிய கனவு என்பது கால்நல் நீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கத்தின் விலை திங்கட்கிழமையான இன்று உயர்ந்திருக்கிறது. பொங்கல் பண்டிகை நெருங்கி வரக்கூடிய சூழலில் தங்கம் விலை உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.